பேசுவார் கூடியிருக்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா ஒரு குடிக்காக தமிழ் இருக்கிற குடிக்காக அந்த குடியின் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக அந்த குடியை சேர்ந்தவர்கள் போராடி பார்த்திருப்பீங்க அந்த குடியோட தலைவர்கள் போராடி பார்த்திருப்பீங்க ஒரு தமிழ் குடியோட ஒரு சமூக ஒரு குடியோட கோரிக்கையை முன்னெடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்ற ஒட்டுமொத்த ஒரே கூட்டம் இந்த தேனி பங்களா நடக்கிற நாம் தமிழர் கூட்டம் தான் அதனாலதான் இந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்து மத்தியான என்னடா இவங்க மொத்தமா கூடுறாங்களே மொத்தமா கூப்பிடுறாங்க மொத்தமா ஒத்தையாவே இருந்துகிட்டு இருந்தா மொத்தமா வந்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன் தனித்தனியா போராடிட்டு இருந்தா என்ன வரும் ஒண்ணும் வராது மொத்தமா போராடினா எல்லாமே வந்துடும் தான் மொத்தமா நம்மளை போராட விடாமே தடுத்துக்கிட்டே இருக்காங்க இந்த பட்டியல் வெளியேற்றம் நிறைய பேர் குழப்பம் இருக்கலாம் என்னடா ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்களே இது என்ன பட்டியல் வெளியேற்றம் அப்படின்னு எனக்கு முன்னாடி கூட எங்க அக்கா நர்மதால இருந்து எல்லாருமே சொல்லிட்டு போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஆங்கில கணக்கெடுக்கிற இந்த பட்டியல் என்பது என்ன பட்டியல் காசு சொல்றது முட்டாட்சி தனி பைத்தியகாரம் சொல்லுவான் எது பட்டியல் என்பது காசு சொல்றது பைத்தியகாரத்த பட்டியல் ஏன் கொண்டு வரான் பட்டியல் ஒண்ணு என்ன கொண்டு வர அப்படின்னா எதற்கு கொண்டு வர்றான் அவன் பாக்குறான் ஒவ்வொரு குடியும் பாக்குறான் இவன் பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கா இவன் அரசு வேலைக்கு போக ஆரம்பிச்சா இவன் நல்ல கல்வி கற்க ஆரம்பிச்சா அப்படின்னு எடுத்து எடுத்து பார்க்கும் ஒரு சில சமூகத்தை பாக்குறான் இவன் கல்வி இல்லாம இருக்கான் பொருளாதாரம் இல்லாம இருக்கான் வேலை வாய்ப்பு இருக்கான் இவனுக்கு ஒரு இட ஒதுக்கீடு நல்லா புரிஞ்சுக்குங்க இவனுக்கு இட ஒதுக்கீடு கொடுத்தா தான் இவனை முன்னேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரம் ஷெடியூல் காஸ்ட் அப்படின்னு கொண்டு வந்து நிப்பாட்டுறான் இது ஒன்றும் இங்க இருக்கக்கூடிய தேவேந்திரர்களுக்கோ பறையர்களுக்கோ இங்க இருக்க அருந்தர்களுக்கு மட்டுமானது அல்ல ஒரு காலத்துல எல்லாருமே இந்த பட்டியல் இருந்தவங்க தான் ஒரு காலத்துல எல்லாருமே இந்த பட்டியல்கள் இருந்தவங்க தான் நான் சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன் நாம் இன்னைக்கு பேசக்கூடிய நம் பெரும்பான்மை பேர் சமூகமாக பார்க்கக்கூடிய நம்ம சகோதர இனம் சங்குந்த முதலியார் இனம் அதே போல அகமுடையார் சமூகம் இந்த ரெண்டு சமூகங்களும் இன்னும் நாலு எட்டு சமூகம் இருக்குது இந்த ரெண்டு எட்டு சமூகங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இது ஆங்கில நாள் எஃப் சி

வலிக்கலாம் நினைச்சிருக்கலாம் இதுதான் சொல்லிருக்கானே சலுகைதார எல்லாரும் நினைச்சுக்கலாம் இடஒதுக்கீடு நீங்க எஸ் சி தானே இடஒதுக்கீட்டுல படிச்சு வந்தானே நீ எஸ் சி தானே ஒரு அமைச்சர் பேசலாம்ல சேர்மனா இருக்காங்க ஒன்றிய சேர்மனா ஒரு ஒன்றியத்துக்கே சேர்மனா இருக்கான் எஸ் சி தானே பொம்மளை அப்படின்னு சொல்லிச்சுல பட்டியல் கொடுப்பதனாலயே உனக்கு வந்துரு தகுதி இல்ல அப்படின்னு இலவசம் தான் எனக்கு தேவை இலவசம் அல்ல என் உரிமை அதுவோ எங்களுடைய பிறப்பு உரிமை அதனாலதான் இந்த பட்டியல் இருந்து என்ன வெளியேற்று அப்படின்னு கேக்குறோம் இன்னைக்கு பேசுறாங்க நம்ம தலித்து

நீ கொடுக்க வேண்டியதுக்கீடு அல்ல இட பங்கீடு எனக்கு பெற வேண்டியது இட பங்கீடு சொல்வதே முதல்ல தப்பான வார்த்தை தமிழ் குடியில் எத்தனை பேர் இருக்கும் எல்லாரையும் சாதிவாரி கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் யார் யார் எவ்வளவு பேர் இருக்கான்னு எடுத்தோம்னா பங்கீடு இன்னும் புரியும் முடிவா சொல்லட்டுமா நாம ஒரு வீட்ல நாலு அண்ணன் தம்பி பிறந்தோம் வச்சுக்கோங்க சொத்த என்ன பண்ணுவோம் பங்கு பிரிப்போம் ஒதுக்குவா செய்வோம் ஒதுக்குறது யாரு வேலை முடிச்ச வைக்க வேலை முல்லை மாதிரி வேலை யாரு வேலை பங்கீடு கொடுக்கற சகோதரர்களுக்கு பங்கீடு கொடுக்கணும் ஒதுக்குறது மத்தவனுக்கு தான் இப்ப உங்களுக்கு புரிய நினைக்க ஆட்சியில் இருக்கவன் எவன் அவன் நம்மளை ஒதுக்குறான் அதனாலதான் ஒதுக்கீடு கொடுக்கறான் அப்படி நாங்களுக்கு வேண்டாம் பங்கீடுதான் வேணும் இட பங்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தல் வேண்டும் இப்ப ஒண்ணு இந்த பட்டியல் இருக்குல்ல இந்த மூணு சமூகத்தை பேசிக்கிட்டே இருக்கோம் இருக்கும் அருந்திற்கு மூன்று சதவீத இட கொடுத்திருக்க தப்பில்ல தப்பு இல்ல முன்னுரிமை பறையறை விட தேவேந்திர குல வேளாளர்களை விட அருந்ததி சமூகம் பின்தங்கி இருக்கிறது அவர்களை முன்னேற்றுவதற்கு முன்னுரிமை தப்பில்லை பதினெட்டுல மூணு முடிஞ்சிருச்சு ஆனா பதினஞ்சுலயும் சுழற்சி முறையில முன்னுரிமை சொல்றாரு அங்கதான் சிக்கல எழுது அவனுக்கு மூணு முடிஞ்சுன்னா பதினஞ்சோட முடிச்சு பதினஞ்சு பிரிச்சிடணும் அதுலயும் முன்னு எப்படியே முதல் அட்டையும் நீதி திம்ப ரெண்டாவது அட்டையும் லக்கி பாத்திரம் கொடுப்பியா

எல்லா சமூகம் எந்தெந்த சமூகம் எத்தனை இருக்கிறதோ அதற்கேப்ப எடுத்து எடுத்து கொடுப்போம் இப்ப கேக்குறா உங்களை பட்டியலிருந்து வெளியேற்றா என்ன பண்றது ஒண்ணும் பண்ண வேண்டாம் இந்த பட்டியல்களை வச்சு என்ன என்ன குடுத்தியோ எது இந்த எஸ்சி பட்டியல்களை வச்சு என்ன குடுத்தியோ அதையே எண்ணி என்ன பிசி பட்டியல்லையோ எம்பிசி பட்டியல்ல கொடுத்துரு அவ்வளவுதான் முடிஞ்சு நாங்க யாரோட இடத்தை பிடுங்கவும் இல்லை யாரிடமும் எதை அள்ளி கொள்ளவும் இல்ல இங்க கொடுக்கப்படுவத இந்த பட்டியல் ஏன் இந்த பட்டியல் விளையத்தின் புரியுதா இழிவு இழிவு நீ எனக்கு போடுற பிச்சை இருக்குல்ல அதுதான் சிக்கலா இருக்குது நீ எனக்கு எடுகிற இந்த இலவசம் இருக்குல்ல அதுதான் சிக்கலா இருக்குது எங்கள் ஒட்டுமொத்த தமிழ் இனத்தை அரசாங்கம் இடுகிற இலவசம் இழிவுனா இவன் கொடுக்கிற இந்த இட ஒதுக்கீடு எனக்கு இழிவுதான் இந்த சலுகை எனக்கு இழிவுதான் அதனாலதான் தேவேந்துகிற வேளாளர் சமூகம் எங்களை பட்டியலிருந்து நீக்கு ஒரு பொது நீ பிசில வை எம் பி சிலை அதெல்லாம் பிரச்சனை இல்ல இங்க என்ன குடுக்குறியோ அதை எடுத்து அப்படியே குடுத்துரு அவ்வளவுதான் ஒண்ணு ஒண்ணுதாங்க கடைசியா யார் பிரச்சனை எது ஒரு பிரச்சனை வந்துருச்சு வேண்டங்கிறா வேண்டாங்கிறா அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு யார்கிட்ட கேட்கணும் யார் வேணுங்கிறானோ வேண்டான்னு சொல்றான்ல அவன் ஒரு பொது வாக்கெடுப்பு எடுத்தா அவன் பட்டியலில் இருக்கிறானா இல்லையா என்று தெரிந்துவிடும் இது அவங்க இவங்க இப்ப சொல்ற வச்சுங்க தேனி பங்களாமேட்ல நாம் தமிழர் நடத்துற இந்த கூட்டம் தான் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்றுகிற அச்சாரம் இந்த கூட்டம் இருக்கு பாருங்க இன்னைக்கு இதுதான் இவ்வளவு நாளும் தனித்தனியாக போராட்டி இருந்தோம் இன்னைக்கு ஏன்னா ஒண்ணுமே கிடையாது நினச்சி பார்த்துக்கோங்க ஒரு சமூகத்திற்கு அத்துணை சமூகம் வந்து நிற்பது சோரட்டியை அத்தனை சமூகத்துக்காரன் அந்த கொண்டு போய் ஒட்டுறான் மக்கள் வாழ்த்துகிறான் ஒட்டுப்பா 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 ஏ என்னப்பா அண்ணா இவன் நம்மளே கிடையாது நமக்காக போராடுறான் பாவே ஒட்ட வர பையனாக நினைக்கிறான் என் பிள்ளைய எந்த சிக்கலும் இல்லாமல் அந்த சோரட்டியை ஒட்டுறா மான தமிழனா ஒவ்வொருத்தனையும் இந்த மண்ணில் நிக்க வச்சது எங்க அண்ணன் சீமான் வயிறு எரியத்தான் செய்யும் வயிறு கோஷம் எலத்தான் செய்யும் கூட்டம் ஆர்ப்பரிக்கத்தான் செய்யும் ஆனால் தொட்டதை வெற்றி பெறாமல் நாம் தமிழர் விடாது ஒண்ணு நம்மளோட தத்துவத்தை திருப்பி கடைசி சொல்லி முடிக்கிற நாம் தமிழர் என்ன செய்யும் ஒரு கோரிக்கையை சொல்லும் ஜெயிச்சா செய்யும் தோத்தா செய்ய இந்த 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 ஆர்ப்பாட்டம் பட்டியல் முக்கிய அம்சம் மாறும் கட்டாயம் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் இது எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்குறது என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் களத்தில் பெண்கள் இறங்கும் போதுதான்